அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு பிறகு நாம் எந்த மாதிரியான திக்ருகள் சூறாக்களை ஓதலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா இது எல்லோருக்குமே ஒரு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுவும் இந்த ரமலானில் தஹஜ்ஜத் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த திக்ருகள் சூறாக்களை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தஹஜ்ஜத்தில் இது போல் செஞ்சால் கூட அல்லாஹ் தாலா நம்ம வாழ்நாள் முழுவதும் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த 20 திக்ருகளுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ருகள். அதாவது என்னுடைய வாழ்வை மாற்றிய அமல்கள் அப்படின்னே நான் சொல்வேன். அந்த அளவு நான் தேர்ந்தெடுத்து ஓதிட்டு வரக்கூடிய அற்புதமான அமல்கள். இதில் இருக்கக்கூடிய 20 திக்ருகளுமே ரொம்ப ஸ்பெஷலான திக்ருகள். இதிலிருந்து நீங்கள் ஏதாவது ஒன்றை தஹஜ்ஜத்தில் ஓதி கேட்டாலுமே அல்லாஹ் உங்களுக்கு மறுக்காமல் கபூலாக்கி தருவான். ஆனால் அந்த 20ஐயும் சேர்த்து ஒரே ஒரு தஹஜ்ஜத்துலையாவது வாழ்நாளில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஆயுசு முழுக்க நீங்கள் கேட்குற அத்தனை துஆவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு தஹஜ்ஜத்தில் நீங்கள் இந்த அமலை நிறைவேற்றினீங்க அப்படின்னா ஒரே தஹஜ்ஜத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இப்போது தஹஜ்ஜத் தொழுகையை பற்றிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். அப்போதான் தெரியும் இந்த தொழுகைக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்னு. அதற்கு பிறகு நம்ம சிறந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கின்றேன், யாரேனும் என்னிடம் கேட்டால் நான் அவருக்கு கொடுக்கின்றேன், யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று கூறுவான். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, கேட்கறது கிடைக்கக்கூடிய நேரம் அது எதுவாக இருந்தாலும் சரி, பாவ மன்னிப்பு கேட்டால் கிடைக்கும், நமக்கு வேண்டியதை கேட்டாலும் கிடைக்கும், இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பை கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். எனவே எதை கேட்டாலும் கிடைக்கக்கூடிய நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். இப்போது தஹஜ்ஜத்து தொழுதா நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். முதலாவது, ஃபர்லான தொழுகைக்கு அடுத்த அந்தஸ்து. இரண்டாவது, கப்ரில் ஒளி கிடைக்கிறது. மூன்றாவது, முகத்தில் ஒளி கிடைக்கிறது. நான்காவது, எல்லா நோய்களையும் நிவாரணமாக்குகிறது. ஐந்தாவது, இருதய நோயை விட்டும் பாதுகாக்கிறது. ஆறாவது, சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. ஏழாவது, அமல்களில் இஹ்லாஸ் உண்டாகிறது. எட்டாவது, எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளங்களாலும் சிந்தித்திராத பெரிய நியாமத்துக்களை அல்லாஹ் அளிக்கிறான். ஒன்பதாவது, பாவ காரியங்களை விட்டும் தடுக்கிறது. பத்தாவது, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது.
11வது இல்மில் பிரகாசம் உண்டாகிறது. 12வது மனதை விசாலமாக்குகிறது. 13வது ஆயுளை அதிகரிக்கிறது. 14வது சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை கிடைக்கும். அதன் உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே உள்ளவைகள் தெரியும், வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே உள்ளவைகள் தெரியும். 15வது சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அதன் மேல் பட்டாடைகள் வெளியாகின்றன. அதன் அடியில் யாக்கூத் என்னும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை இருக்கும். அந்த குதிரையில் தஹஜ்ஜத்து தொழுபவர்கள் தாம் நாடிய இடத்திற்கெல்லாம் செல்லலாம். 16வது உள்ளமும் நாவும் ஒன்றுபடுகிறது. 17வது தஹஜ்ஜத்து தொழுகையை நிறைவேற்றுதல், நோன்பு நோற்றல், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாது செய்தல், தீனுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுதல், அல்லாஹ்வின் பாதையில் பொருட்களை செலவு செய்தல், மேற்கண்ட அமல்களை நிறைவேற்றியவர்களுக்கு அல்லாஹாலா சொர்க்கத்தில் பறக்கும் குதிரையை அளிப்பான். 18வது எவரொருவர் தொடர்ந்து தஹஜத்தை நியமமாக தொழுது வருவாரோ அவர் அல்லாஹ்வின் நேசராக வலியாக மரணமடைவார். அல்லாஹுடைய நேசர்களுக்கு பயம் என்பது கிடையாது, மேலும் கவலைப்படவும் மாட்டார்கள். 19வது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இத்தொழுகை குறைந்தபட்சம் 2 ரக்காத்துக்களிலிருந்து அதிகபட்சம் இரண்டு இரண்டாக எவ்வளவு வேணுமானாலும் தொழுது கொள்ளலாம். 20வது என்னுடைய உம்மத்திற்கு சிரமமில்லை என்றிருந்தால் இத்தொழுகையை நான் கடமையாக்கியிருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. தஹஜ்ஜத்து தொழுதா இத்தனை சிறப்பு இருக்குது. இதெல்லாமே சுருக்கமாக சொல்லப்பட்ட சிறப்புகள் தான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இரு உலகத்திலையுமே நம்முடைய தலை விதியை மாற்றி அமைக்கக்கூடியது. இப்போ இந்த சிறந்த நேரத்தில் எந்த மாதிரியான அமல்களை கொண்டு நம்ம கேட்டால் அல்லாஹ் வேகத்தில் நமக்கு பதில் தருவான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தஹஜ்ஜத்து தொழுது கேட்டாலே அல்லாஹ் நமக்கு கேட்குறத கொடுப்பான், நம்மளோட தலை விதியை கூட மாற்றி அமைப்பான். ஆனால் அதோடு சேர்ந்து இந்த ஸ்பெஷலான அல்லாஹ் இன்னும் கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த சூறாக்கள் திக்ருகளை ஓதி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம கேட்குறது அப்படியே நமக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே வாழ்நாளில் ஒரு முறையாவது தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு இந்த திக்ருகள் அனைத்தையுமே நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிய உடனேயே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு இரு உலகிலும் அல்லாஹ் கொடுக்க போகிற வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். இப்போது அந்த திக்ருகள் சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றாக நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருக்குமே இது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறனால, எனவே எல்லோருமே அந்த லிங்கை தொட்டுட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்து நீங்கள் ஓதனா கூட போதுமானது. இத்தனை சிறப்புகள் உங்களுக்கும் கிடைக்கும். முதலாவது ஃபாத்திஹா சூறாவை நம்ம 3 முறை ஓதிக்கணும். ஃபாத்திஹா சூரா என்பது துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சம். அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுக்குற இந்த சூறாவை ஓதக்கூடிய ஒவ்வொரு அடியாருக்கும் அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வசனத்திற்குமே நமக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான வாக்குறுதிகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதனால் கட்டாயம் நம்ம 3 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு கலிமா தௌஹீத் நம்ம 100 முறை ஓதிக்கணும். ஏன்னா நிறைய ஹதீஸ்களில் காணப்படுறது என்ன அப்படின்னா, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கலிமா தௌஹீதை நம்ம 100 முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அது ஏராளமான நன்மையும் கிடைக்குது, இதற்கு பிறகு கேட்கக்கூடிய துஆவும் நமக்கு கபூல் ஆகுது அப்படின்னு நிறைய ஹதீஸில் இருக்குது. அதனால் நம்ம எல்லோருமே இதை 100 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அப்படின்னு நம்ம 100 முறை ஓதிக்கணும். இதற்கும் ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது. ஏன்னா நபி அவங்க ஒரு சஹாபி அவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு திக்ரு, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா செல்வாக்கு நமக்கு உயரும், செல்வத்தில் எந்த குறையுமே இருக்காது. கடன் பிரச்சனை உடையவங்க, இன்னும் பணம் தேவை உடையவங்க எல்லாமே இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுவும் தஹஜ்ஜத்தில் வளமையாக நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த அந்தஸ்துக்கு, செல்வத்தில் உயர்ந்த நிலைக்கு போகலாம். அது நீங்கள் கண்கூட உணர முடியும். அடுத்தது துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிறத நம்ம 100 முறை ஒதுக்கணும். இதுதான் துஆ கபூல் மந்திரம்னு சொல்லக்கூடிய துன்னூன் துஆ. நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய துஆ. இதை யார் ஓதினாலுமே துஆக்களை அங்கீகரித்து கொடுப்பேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இதை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது யா அர்ஹமர் ராஹிமீன்னு 100 முறை ஓதணும். இதுவும் துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சம்தான். தஹஜ்ஜத்தில் இதை ஓதி பலருக்கும் பலன் கிடைச்சிருக்கு. இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர். எதை கொண்டு அழைத்தால் அல்லாஹ் பதில் தருவானோ அந்த ஒரு பெயர் இதுதான். அதனால் இதை கண்டிப்பாக நம்ம 100 முறை ஒதிக்கணும். அடுத்தது அல்லாஹு அல் முஸ்தானு அப்படிங்கிறத நம்ம 100 முறை ஒதிக்கணும். இதுவும் துஆ கபூல் மந்திரம் தான். இதை ஓதியும் நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. அல்லாஹ் தான் உதவி செய்யக்கூடியவன் அப்படின்னு நம்ம ஆணித்தனமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அல்லாஹ்வினுடைய பெயராக இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது சூரா கௌசரை நீங்கள் 33 முறை ஓதுங்க. ஏன்னா சூரா கௌசரை தஹஜ்ஜத்தில் ஓதுறது அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்குமே இது ஒரு மருந்தாக அமையும். சூரா கௌசர் அப்படிங்கிறது மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. அதுவும் தஹஜ்ஜத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதனால் நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா இஹ்லாஸ் 33 முறை. சூரா இஹ்லாஸ் என்பதும் துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு அம்சம்தான். இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரா. இதையும் நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா நஸ்ர். சூரா நஸ்ரை ஓதி யாருமே இதுவரைக்கும் பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. ஓதிய நிமிஷத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கக்கூடிய சூரா தஹஜ்ஜத்தில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக இந்த சூறாவையும் 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இஸ்திக்ஃபார் 100 முறை. கண்டிப்பாக நம்ம எல்லோருமே துஆ கபூல் ஆகணும் அப்படின்னா இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். அதுவும் தஹஜ்ஜத்தில் நீங்கள் 100 முறை ஓதி பாருங்கள். அன்றைய தின உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்காத சந்தோஷங்கள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் இதை ஓதி பாருங்கள், நீங்களே உணர்வீங்க. ஏன்னா அல்லாஹ் இதுக்கும் வாக்குறுதி கொடுக்குறான். இஸ்திக்ஃபார் செஞ்சீங்கன்னா அதிகம் அதிகம் கொடுப்பேங்கிறான். அது செல்வமாக இருந்தாலும் சரி, நம்ம கேட்குற விஷயமா இருந்தாலும் சரி. அதனால் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் 100 முறை. இதுவும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். யார் நன்றி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நான் மேலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் கண்டிப்பாக நம்ம எல்லோருமே அல்ஹம்துலில்லாஹ்வை 100 முறை ஓதணும்.
அடுத்தது இரு உலக வாழ்க்கையும் நம்ம கேட்குறத விட சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஓத வேண்டிய திக்ரு ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஓகினா அதாபன்னார் அப்படின்னு நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. இதுதான் ரசூல்லா அதிக அளவில் தன்னோட வாழ்நாளில் ஓதியது. அடுத்தது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படிங்கிறதையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 33 முறை ஓதுங்க. இதுவும் நம்ம எதுவுமே இல்லாத நிலையில் இருந்தாலும் அனைத்தையுமே ஒரே நாளில் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி அல்லாஹ் தஆலா அதிசயங்களை அன்றைய நாள்லையே ஏற்படுத்தி ஒரு அற்புதமான திக்ரு. இதையும் நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சலவாத்து நம்ம 100 முறை ஓதணும். சலவாத்து ஓதுறது அப்படிங்கிறது ஏராளமான நன்மையும் நமக்கு கொடுக்கக்கூடியது, துஆ கபூலாகக்கூடிய அம்சம் கொண்டது, இன்னும் அல்லாஹ் விரும்பக்கூடியது. அதனால் கட்டாயம் நம்மளுடைய துஆ அங்கீகரிக்கப்படணும்னா சலவாத்தை நம்ம ஓதியே ஆகணும். அதனால் நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதை நீங்கள் முடிஞ்ச அளவு 100 முறை ஓத முயற்சி பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா திக்ருகளையுமே நீங்கள் எண்ணிக்கை கணக்கின்றி ஓதணும் அப்படின்னா, இல்லை ஓதுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் 10 முறை கூட நீங்கள் ஓதிக்கலாம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா ஓதாமல் ஒரு நாளையும் நீங்கள் தொடங்காதீங்க. ஏன்னா இது நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடியது, வாழ்வை உயர்த்தக்கூடியது. இது ஒரு சொர்க்கத்தின் பொக்கிஷம் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஒரு பொக்கிஷம். இது எல்லா தேவைகளுக்குமே பொருந்தும். அதனால் கட்டாயம் நீங்கள் இந்த திக்ரையும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. அடுத்தது யா ஹன்னான் யா மன்னான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய 2 திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு 100 முறை ஓதுங்க. முடியாத பட்சத்தில் 10 முறை ஓதுங்க. இந்த 2 திருநாமங்களுக்கும் பின்னாடி ஏராளமான சம்பவங்கள் இருக்குது. அதை எல்லோருமே நம்ம நிறைய வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இதனுடைய சிறப்பு தெரிஞ்சவங்க இதை விட மாட்டீங்க. எனவே இதையும் நீங்கள் கண்டிப்பாக ஓதுங்க. அடுத்தது ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. ஏன்னா இது வந்து நமக்கு நாள் முழுவதும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது. இன்னும் இதை எதற்காக ஓதப்பட்டாலும் அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு நாளை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா ஆயத்துல் குர்ஷியை ஓதிட்டு தொடங்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு நிம்மதியாக இருக்கும் அந்த நாள். எனவே இதையும் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ரசூல்லா தன்னோட வாழ்நாள் முழுவதுமே தஹஜ்ஜத்துக்கு ஓதிய திருக்குரானுடைய ஒரு வசனம் என்ன அப்படின்னா அது இதுதான். இந்த ஒரு வசனத்தையும் நான் உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே இதையும் நீங்கள் ஒரு முறை ஓதுங்க. ஏன்னா ரசூல்லா வாழ்நாள் முழுக்க அதை பின்பற்றியிருக்காங்க அப்படின்னா அதற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கும். அதனால் கட்டாயம் நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது முஹம்மது ரசூலுல்லா அஹ்மது ரசூலுல்லா அப்படிங்கிறதையும் நீங்கள் 33 முறை ஓதுங்க. இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இது நபி உங்களுடைய இரண்டு அழகான திருப்பெயர். இதற்கு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம 35 முறை நம்ம ஓதிட்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தருவான். இது ரொம்ப பரக்கத்தான ஒரு பெயர். இதையும் நீங்கள் சொல்லிடுங்க. அடுத்தது நீங்கள் கடைசியாக ஓத வேண்டியது அஸ்மால் ஹுஸ்னா முழுவதையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதுவும் துஆ கபூலாகக்கூடிய அம்சம்தான். இதில் இருக்கிற ஒரு பெயரை சொல்லி கேட்டாலே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். ஒட்டு மொத்தத்தையும் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அன்றைய நாள்லேயே நீங்கள் கேட்குறது கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய எல்லா அமல்களுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். அதனால தான் நான் தேர்ந்தெடுத்து நான் இதை ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கிட்டே வர்றான். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நம்மளுடைய தலையெழுத்து மாறணும் அப்படின்னா இந்த அமல்களை ஒரு தஹஜ்ஜத்துலையாவது நீங்கள் கடைப்பிடிச்சு விட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் ஆமீனாக்கி தருவான். இன்னும் நான் இதில் சொல்லக்கூடியது கொஞ்சம் திக்ருகள் தான். நான் இதை விட அதிகமாக ஓதுவேன். இன்னும் ஃபஜ்ருக்கு பிறகு 50-60 விதமான திக்ருகள் ஓதுவேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். இது தஹஜ்ஜத்தில் ஓதுறதுக்கு ரொம்ப ஸ்பெஷல். எனவே அதையும் நான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு ஃபஜ்ருக்கு அந்த அமலை செய்யுங்க, தஹஜ்ஜத்துக்கு இந்த அமலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் இரு உலகத்திலுமே ரொம்ப சொர்க்கம் போல் மாற்றி அமைப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.